என்னடா உன் பிரச்சனை? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே? அதுதானே?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம் நீங்க கனவுல நினைக்காத. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பூரா பேரும் அடிச்சு சாச்சுக்கிறோம், பாத்துக்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
அதனால இந்த ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, ஸ்பீக்கிங் டு the point, டக்குன்னு பேச வந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
What bro? என்ன ப்ரோ? Very wrong bro. அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது.